வணக்கம். மீண்டும் ஒரு பாடலோடு உங்களுடன் நான். படம் அலிபாபாவும் நாற்பது திருடர்கள் படத்திலிருந்து நமது புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களும் பானுமதியுடன் இணைந்து நடித்த படம். பாடல் பாடியது பானுமதி அவர்கள். Azhagaana ponnu naan, Azhagaana ponnu naan, அதுக்கேற்ற கண்ணு தான். அழகான பொண்ணுனா அதுக்கேற்ற கண்ணு தான். என்கிட்ட இருப்பதெல்லாம் தன்மானம் ஒன்று தான், தன்மானம் ஒன்று தான். அழகான பொண்ணு நான், அதுக்கேற்ற கண்ணு நான். என்கிட்ட இருப்பதெல்லாம் தன்மானம் ஒன்று தான். அழகான பொண்ணு நான், அதுக்கேற்ற கண்ணு நான். ஈடில்லா காட்டு ரோஜா இதை நீங்கள் பாருங்க, ஈடில்லா காட்டு ரோஜா இதை நீங்கள் பாருங்க. எவரேனும் பறிக்க வந்தா குணமே தான் மாறுங்க, முள்ளே தான் குத்துங்க. ஓ எவரேனும் பறிக்க வந்தா குணமே தான் மாறுங்க, முள்ளே தான் குத்துங்க. ஓ அங்கொன்று இழிக்குது அந்தை போல் முழிக்குது, அங்கொன்று இழிக்குது அந்தை போல் முழிக்குது. ஆட்டத்தை ரசிக்கவில்லை ஆளைத்தான் ரசிக்குது, ஆட்டத்தை ரசிக்கவில்லை ஆளைத்தான் ரசிக்குது. அழகான பொண்ணு நான், அதுக்கேற்ற கண்ணு நான். அழகான பொண்ணு தான், அதுக்கேற்ற கண்ணு தான். எங்கிட்ட இருப்பதெல்லாம் தன்மானம் ஒன்று தான். அழகான பொண்ணு நான், அதுக்கேற்ற கண்ணு தான். இங்கொன்று என்னை பார்த்து கஞ்சாடை பண்ணுது, இங்கொன்று என்னை பார்த்து கஞ்சாடை பண்ணுது. ஏமாளி பொண்ணு என்ன ஏதேதோ என்னது, ஏதேதோ என்னது. ஏமாளி பொண்ணு என்ன ஏதேதோ என்னது, ஏதேதோ என்னது. ஓம் பெஞ்சாய பெஞ்சாதியை தவிக்க விட்டு பேயாட்டம் ஆடுது, பெஞ்சாதியை தவிக்க விட்டு பேயாட்டம் ஆடுது. பின்தாங்கி என்னை சுற்றி கைத்தாளம் போடுது, பின்தாங்கி என்னை சுற்றி கைத்தாளம் போடுது. அழகான பொண்ணு தான், அதுக்கேற்ற கண்ணு தான். அழகான பொண்ணு நான், அதுக்கேற்ற கண்ணு தான். எங்கிட்ட இருப்பதெல்லாம் தன்மானம் ஒன்று தான், தன்மானம் ஒன்று தான். அழகான பொண்ணு நான், அதுக்கேற்ற கண்ணு தான். அழகான பொண்ணு தான், அதுக்கேற்ற கண்ணு தான். எங்கிட்ட இருப்பதெல்லாம் தன்மானம் ஒன்று தான், மானம் ஒன்று தான். அழகான பொண்ணு நான், அதுக்கேற்ற கண்ணு தான். வணக்கம். மீண்டும் அடுத்த பாடலோடு உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி. இந்த பாடலை கேட்டு லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தருமாறு கேட்டுக்கொள்கிறேன். Tata, bye bye, see you.